அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரசாங்கம் தெருநாய்களுக்கு எதிராக ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது, நாம் எல்லாம் அறிந்தோம். தெருநாய்களுக்கு எதிராக அரசாங்கம் இப்படி ஒரு உத்தரவாக ஒரு சட்டம் போட்டிருக்கிறது அப்படின்ன உடனே பெரும் பெரும் பணக்காரங்க, அதாவது ஏசி ரூமிலேயே இருக்கக்கூடியவர்கள், பங்களாவில் வசிக்கக்கூடியவர்கள், அதே போல் ஏசி காரில் அப்படியே குழு குழுவென்று பவனி வரக்கூடிய இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த நாய்களுக்கு ஆதரவாக பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த நடிகை சதா என்ற ஒரு பெண்மணி அழுது கொண்டே ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். அவர் நடிகை என்பதை அதன் மூலமாக வெளிப்படுத்துகிறார். அந்த நடிப்பை அவங்க சினிமா துறையில் காமிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு அவார்டு அது இது ஏதோ கிடச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஹைர், அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த நாய்களுக்கு எதிராக அரசாங்கம் சட்டம் போட்ட உடனே இந்த பணக்காரர்கள் எல்லாம் சேர்ந்து என்ன செய்கிறாங்கன்னா அதற்கு ஆதரவு கொடுக்குறாங்க. Right, okay. இப்போது நாய்களுக்கு எதிராக அரசாங்கம் ஏம்மா சட்டம் போட்டிருக்குது? கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தீங்களா? நம்ம வீட்டில் உள்ள சின்ன பிள்ளைங்க தெருக்களில் நிம்மதியாக போக முடியுதா? எத்தனை பிள்ளைங்களை நாய் கடிச்சிருக்குது, எத்தனை பிள்ளைங்க நாய்க்கடியினால் இறந்திருக்கிறார்கள். சமீபத்தில் கூட ஒரு வாலிபர் இறந்து போனார். பெரியவர்களும் சரி சிறியவர்களும் சரி தெருக்களிலே நிம்மதியாக நடமாட முடியாத ஒரு சூழல். நாய்கள் ஓடி ஓடி வந்து பாய்ந்து கடித்து குதறி கொண்டிருக்கும் இந்த சூழலில் எத்தனையோ குழந்தைங்க நாய் கடித்து இறந்து போனாங்களே. இந்த நடிகை சதா அப்படிங்கிற பெண்மணி இப்போ அழுதுகிட்டு வீடியோ போட்டிருக்கிறாங்களே, எந்த குழந்தையினுடைய மரணத்துக்காவது இந்த பொம்பளை அழுதுருப்பாங்களா? இப்போ நாய்களுக்கு எதிராக பேசுகிறவங்க யாருன்னா பெரிய பெரிய பணக்காரங்க, கோடீஸ்வரங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நாய்க்கு ஆதரவாக பேசக்கூடிய நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்ட்டா, இப்போ நாய்க்கு எதிராக அரசாங்கம் சட்டம் போட்டிருக்குல்ல, நீங்கள் என்ன செய்யணும்? தெருவில் உள்ள எல்லா நாய்களையும் பிடிச்சி உங்களை பங்களாவில் வச்சுக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் அதுக்குன்னு தனியாக வீடு கட்டி அதை அங்கேயே அடைச்சி போட்டு நல்லா சந்தோஷமாக அதை வளங்க. உங்களை யார் வேண்டான்னு சொன்னது? தெருக்களில் நீங்கள் என்னைக்காவது நடந்து போயிருக்கிறீங்களா? குழு குழு ஏசி காரில் போகிறீங்க, உங்களுக்கு நாயை பற்றி கவலை கிடையாது. அது நாய் கடிக்கிறது போகிறது வர்றது அப்படிங்கிறத பற்றி கவலை இல்லை. இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்டா, எல்லா பணக்காரங்களும் ஒன்றா சேர்ந்து நாயினுடைய அந்த அரசாங்க எதிர்ப்பு சட்டத்துக்கு எதிராக நீங்கள் என்ன செய்கிறீங்க? போர்க்கொடி தூக்கிக்கிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு உண்மையிலேயே நாயின் மீது இரக்கம் இருந்தால், நாயின் மீது பாசம் இருந்தால், நாய் என்பதெல்லாம் ஒரு உயிர் அப்படின்னு நீங்கள் பிரியப்பட்டீங்கன்னா, தெருவில் போகிற அந்த சொறி நாய், வெறி நாய், தெரு நாய் எல்லா நாய்களையும் பிடிச்சிட்டு வாங்க. தெருக்களில் அனாமத்தா தெரியக்கூடிய எல்லா மாடுகளையும் பிடிச்சிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சுங்க, உங்கள் பங்களாக்குள்ளே வச்சுங்க. அதுதான் நீங்கள் உண்மையிலேயே காட்டக்கூடிய பாச நேசம். அதை விட்டு போட்டு சும்மா இப்படி வீடியோ போட்டு அழுதுட்டா மக்கள் உங்களை அழுகையை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிடுவாங்களா? என்னம்மா குழந்தைங்களை நாய் கடித்து எத்தனையோ பேர் இறந்து போயிருக்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. கொஞ்சம் மனிதாபிமானத்தை கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள்.